அன்னக் குழியும் வையையும் அழைத்த படலம். நாதா, இது என்ன அதிசயம்? பல லட்சக்கணக்கானோருக்கான உணவை இவன் ஒருவன் சாப்பிட்டு விட்டானே. இன்னும் இவனை விட்டால் சமையல்காரர்களையும் பாத்திரங்களையும் கூட தின்று விடுவான் போலிருக்கிறதே. அதற்கும் பசி அடங்காவிட்டால் உலகையே விழுங்கி விடுவானோ? ஐயனே, இது என்ன சோதனை என்றாள். மீனாட்சியை அமைதிப்படுத்திய சுந்தரேசர் நான்கு குழிகளை வரவழைத்தார். அவற்றில் பால்சோறு, தயிர் சோறு உள்ளிட்ட அன்ன வகைகள் குறைவின்றி கிடைக்க ஏற்பாடு செய்தார். குண்டோதரன் அவற்றை சாப்பிட்டு சாப்பிட்டு களைத்துப் போனான். அந்த குழியில் இருந்து வந்த சாப்பாடு குறையவே இல்லை. பசி தணியவே தண்ணீர் குடிக்க நீர்நிலைகளை தேடி அலைந்தான். மதுரையில் இருந்த பல குளங்களின் நீரும் வற்றும் வகையில் தண்ணீர் குடித்தும் தாகம் அடங்கவில்லை. ஐயனே, என் தாகத்தையும் தீர்க்க வேண்டும் என சுந்தரேசரிடம் வேண்டினான். அவர் தன் தலைமுடியை சாய்த்து கங்கையை கீழே இறங்கச் சொன்னார். கங்கா, நீ பிரவாகமெடுத்து ஆறாக இந்நகரின் வழியே ஓடி வா என்றார். அவள் சுந்தரேசரிடம் சுவாமி, தங்கள் சித்தப்படியே செய்கின்றேன். உங்கள் திருமண நாளன்று உருவாகும் பாக்கியம் பெற்ற என்னில் மூழ்கி எழுபவர்கள் பிறப்பற்ற நிலையாகிய மோட்சத்தை அடைய அருள்பாலிக்க வேண்டும் என வேண்டினாள். கங்கா, மோட்சத் தலங்களான வைகுண்டத்தின் முதல் எழுத்தாகிய வை, கைலாயத்தின் முதல் எழுத்தாகிய கை இவை இரண்டையும் இணைத்து நீ வைகை என வழங்கப்படுவாய். உன்னில் குளிப்பவர்கள், தீர்த்தமாகப் பருகுபவர்களுக்கு மோட்சம் கிட்டும். அவர்கள் சகல செல்வங்களோடும் வசிப்பார்கள் என்றார். பின்னர் கங்காதேவி ஆறாக வேகமாக ஓடி வந்தாள். அவளுக்கு வேகவதி என்ற பெயர் உண்டாயிற்று. குண்டோதரன் அந்த ஆற்றின் இரு கரைகள் மீதும் கைகளை விரித்து வைத்துக் கொண்டு ஆற்றின் போக்கை தடுத்து தண்ணீர் அருந்தி தாகம் தீர்த்தான். இதனாலும் இந்த நதிக்கு வைகை என்று பெயர் வந்ததாகச் சொல்வர். தன் தாகம் தீர்த்த வைகை சிவனின் தலையிலிருந்து தோன்றியதால் அதற்கு சிவதீர்த்தம் என்னும் புனிதப் பெயரும் வைத்தான். சிவனின் திருமணத்திற்கு வந்து திருமணப் பணிகளை சிறப்பாக செய்த அவனுக்கு பூதகணங்களின் தலைமைப் பதவியை சுந்தரேசப் பெருமான் அளித்தார்.